ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி வந்து வெளியே இருக்குது. அது என்னங்கிறது முழுசா அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தோன்னா டிஆர்பியினுடைய டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வருடாந்திர தேர்வு அட்டவணை, அது குறித்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி நமக்கு சில தகவல்கள் கிடச்சிருக்கு. அதே மாதிரி செய்தித்தாளில் சில விஷயங்கள் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதாவது அந்த வருடாந்திர தேர்வு அட்டவணையை வந்து பார்த்தோன்னா வெளியிடல அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரில் ஒரு செய்தி வந்திருக்கு. 2025ஆம் ஆண்டு பிறந்து 2 மாதங்கள் கடந்த பின்பும் வருடாந்திர தேர்வு அட்டவணையை வெளியிடாத டிஆர்பி, இடைநிலை ஆசிரியர்கள் பட்டதாரி ஆசிரியர்கள் அதிருப்தி அப்படிங்கிற தலைப்பில் வந்து பார்த்தோன்னா வெளியே இருக்குது. அதாவது இப்போ நமக்கு நடந்துக்கிட்டு இருக்க எக்ஸாம் எல்லாமே போன வருஷத்தில் நடக்காத எக்ஸாமு, அந்த மாதிரியான எக்ஸாம் தான் இப்போ கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த எக்ஸாமுமே ப்ராப்பராக நடக்கலை. போன கல்வியாண்டில் நடக்காத தேர்வுகள் தான் இந்த கல்வியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்காங்க. டிஆர்பி சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க இந்த ஆனுவல் பிளான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராசஸில் இருக்குது, வெப்சைட் பாருங்கள், விரைவில் வெளியாகும். இந்த பதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி சைட்லேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அந்தந்த மாவட்டங்களில் அதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குது. அது முடிஞ்ச உடனே எந்தெந்த போஸ்டிங்க்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத போட்டு இந்த வருடாந்திர தேர்வு அட்டவணைன்னு சொல்லக்கூடிய டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளானர் வெளியிடுவாங்க. பட் இப்போ தான் அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. It take time. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 1 அல்லது 2 மாதங்கள் கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.